Hi friends, welcome to all. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, உங்களுக்கு கடலூருக்கு வந்து ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் இப்போது நைட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. ஸோ உடனே உங்களுக்கு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இப்போது 38 மாவட்டமும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு சின்ன குறை தான் இருக்குது. சென்னைக்கு வந்து உங்களுக்கு பேக்கருக்கு வந்து விட்ட நிலையில் வந்து உங்களுக்கு சேல்ஸ்மேனுக்குன்னு விடாமல் இருக்காங்க. அது மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் ஒரு திருப்தியான ஒரு இப்போது தருணம் என்னென்னா, உங்களுக்கு 38 மாவட்டத்துக்கும் ஸ்டார்டிங்கில் இருந்து எண்டு வரைக்கும் எல்லாமே பக்காவாக அப்டேட் கொடுத்து இது வரைக்கும் ரிசல்ட்டு வந்து உங்களுக்கு 38 மாவட்டத்துக்கும் வந்து வந்துருச்சு உங்களுக்கு. ஸோ அது வந்து நான் உங்களுக்கு உண்மையான முறையில் தெளிவான முறையில் உங்களுக்கு நிறைய வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கடலூருக்கு ரொம்ப எதிர்பார்த்துருந்தாங்க. ஸோ எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு லாஸ்ட்டாக கடலூருக்கு ஒரு அப்டேட் கொடுத்தது, ஆடியோ அப்டேட். என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து டீம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அந்த டீம் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, கூடிய விரைவில் விட்டுருவாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் சென்னைக்கும் இதே அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் சென்னை சேல்ஸ்மேனுக்கும் இதே தான் சொன்னாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு இந்த மந்த் எண்டுக்குள்ளே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த மந்த் எண்டு இன்றைக்கி பாருங்கள், செப்டம்பர் லாஸ்ட் ஆயிருச்சு. ஸோ இன்றைக்கி விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சேல்ஸ்மேனு சென்னைக்கு மட்டும் இருக்குது, அது என்னென்னு பார்த்துடலாம். அது மட்டும் தொடர்ந்து இப்போ கடலூருக்கு வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ எத்தனை நபர்கள் இருந்து இதில் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்ட்டு வாங்க பார்த்துடலாம். நோட்டிஃபிகேஷன்லேருந்து எத்தனை விட்டுருக்காங்க, அப்போ இப்போ எத்தனை செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஸோ அது வந்து நெக்ஸ்ட் ஏதாவது வீடியோ வந்து போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்கள், சேல்ஸ்மேனுக்கு மொத்தம் வந்து எத்தனை, மொத்தம் 148 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ 148 பேரில் வந்து இப்போ உங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டுருக்காங்க செலக்ட் அப்படின்ட்டு. ஆனால் பாருங்கள், நேர்மையான முறையில் செலக்ட் பண்ணாங்க அப்படின்ட்டு. அதாவது நான் இந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க காசு கொடுத்து போயிருக்காங்க அப்படின்னு. அது மாதிரி ஸோ நேர்மையான முறையில் செலக்ட் ஆகியிருக்கேன், இல்லை இது மார்க் அடிப்படையில் செலக்ட் பண்ணாங்க அந்த மாதிரி ஏதாவது சொல்லி, இல்லை நான் செலக்ட் ஆகிட்டேன், ரோல் நம்பரு நேம்லாம் அந்த மாதிரி நிறையா தடவை கேட்டுட்டேன். ஸோ யாருமே அனுப்பலை. ஸோ இந்த தடவை அப்படி தான் நினைக்கிறேன், யாருமே அனுப்ப மாட்டாங்க. ஸோ நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆசை என்னென்னா, அப்பாயின்மெண்ட் லெட்டரில் வந்திருக்கும், இல்லை பணியில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க அந்த மாதிரி ஏதாவது தகவல் கிடச்சிருந்துச்சுன்னா வீடியோ போடலான்னு பார்த்தேன். அது முடியவே முடியலை போல். ஆனால் பட் இதுக்கு முந்தி உள்ள பேஜில் வந்து நிறைய பேர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கான்டாக்டில் என்கிட்ட இருக்குது. ஆனால் அவங்ககிட்டையுமே நான் அப்பாயின்மெண்ட் கேட்டதுக்கு அவங்க தரல இன்னும் எனக்கு. ஸோ அது ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கும். ஸோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. சரி வாங்க, இந்த கடலூருக்கு வந்து ரொம்ப வந்து விருப்பப்பட்டிருந்தாங்க நிறைய பேர் வந்து வரல வரல அப்படின்ட்டு. ஸோ இப்போ பாருங்கள், கடலூருக்கு வந்து ரொம்ப லாஸ்ட்டாக எண்டாக வேறு வழியே இல்லை விட்டுட்டாங்க. இப்போ செப்டம்பர் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க, ரிசல்ட்டும் முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சின்ன குறை என்னென்னா, சென்னைக்கு மட்டும் சேல்ஸ்மேன் மட்டும் இருக்குது. அது என்னென்னு எதாவது அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அவங்க என்ன சொன்ன அப்டேட்டுன்னா, அவங்களுக்கு இது விரைவில் வந்துடும், அதாவது கூடிய சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு சென்னைக்கு விடுவாங்க. மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி செப்டம்பர் லாஸ்ட் ஆயிருச்சு உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்கில் கூட வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, எதிர்பார்க்கலாம். ஏதாவது உங்களுக்கு அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ எனக்கு இப்போ மன நிறைவு என்னென்னா, உங்களுக்கு 38 மாவட்டம் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து என்னோடய கடமை என்னென்னா, உங்களுக்கு இந்த ரிசல்ட்டு வந்துச்சு, ரிசல்ட்டு வந்து வராத நிலையில் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுத்து இப்போ இது வரைக்கும் ரிசல்ட்டு வந்து நம்ம பெறப்பட்டாச்சு நமக்கு. ஸோ ரிசல்ட்டு வந்து நமக்கு எல்லாருக்கும் வந்தாச்சு. ஆனால் என்னென்னா பாருங்கள், இல்லை செலக்ட் ஆகாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன ஜாப் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மாவட்டங்கள்ல இருந்து அப்புறம் உங்கள் ஊராட்சி வேலைவாய்ப்புலேருந்து ஏதாவது தகவல் கிடச்சிது அப்படின்ட்டா அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச வேலை இருந்தால் கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதன் மூலமாக உங்கள் வீடியோ போட்டால் மற்றவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது லேடிஸ் இந்த மாதிரி கேட்குறாங்க, நமக்கு இந்த சத்துணவு அமைப்பாளர் வேலைலாம் என்ன ஆச்சு, ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு ஏதாவது கண்டிப்பாக வீடியோ அதாவது அப்படியே கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ரேஷன் ஷாப் பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சு. இந்த சேல்ஸ்மேன் மட்டும் இருக்குது சென்னைக்கு, அது மட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு முடிச்சிட்டன்ட்டா எனக்கு வந்து இது ஒரு மன திருப்தியாக இருக்கும். ஸோ வந்து இப்போ 148 பேர் செலக்ட் ஆகிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். செலக்ட் ஆகாதவங்களுக்கு வந்து வருத்தப்பட வேண்டாம். நெக்ஸ்ட் நல்ல ஒரு ஜாப்பை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேன். கண்டிப்பாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏஜ்லாம் இருக்குது. ஸோ ஏஜ் இல்லாதவங்க கவலைப்படாதீங்க, என்னைய மாதிரி கண்டிப்பாக போகலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கிறேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டைம் ரொம்ப லேட் ஆயிருச்சு. ஸோ வீடியோவை முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கிறேன். Thank you.